ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேரை சொல்ல.
என் பேரு விஜயகுமாரே.
ஆ, விஜயகுமார். சரி, விஜயகுமார் ரைட்டு. எப்படி செத்த நீ?
நானு சாகணும்னு போல, நான் சாகணும்னே போல.
ஆ ஆ ஆ
நான் போய் போடலான்னு போனேன்.
ஆ
என் பொண்டாட்டி பிள்ளைங்க வந்துருவாங்கன்னு போனேன்.
ஆ
என் பொண்டாட்டி பிள்ளைங்க வரல.
ஆ
நான் வேணும்னு தான் போட்டேன்.
வேணும்னு போகிறது அது போய் நீ யமனுக்கு பள்ளி ஆகிட்ட. சரி சரி, விஜயகுமார் அவன் பேர்.
ஆமா
உன் பொண்டாட்டி பேர்
ஆமா, அவ பேர் சங்கீதா.
சங்கீதாவா? சங்கீதாவே தான் நீ குடிச்சுங்கிறியா? நீ விஜயகுமார் மட்டும் இருக்கிறியா, இல்லை வேற யாருன்னா விஜயகுமார் உன் ஜீவிதத்தில் ஏவல் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க?
விஜயகுமார் மட்டும்தான்.
சரி, விஜயகுமார் ரைட்டு. உன் பொண்டாட்டி மேலே ஆசைப்பட்டு நீ குடிச்ச. எத்தனை இடத்துல அவளை கூட்டின்னு போய் இந்த ப பசங்க ஓட்டுவாங்க?
நான் போக மாட்டேன்.
ஆ, எதுக்கு போக மாட்டேன்? இங்கே சரி, இங்கே இப்போ சரி, பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நீ தான் அரை ஆயுசு கால் ஆயுசு போயிட்ட.
எனக்கு அவ வேணும்.
அந்த பிள்ளைங்களுக்கு துணை யாரு?
சொன்னக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம்.
எப்படி துணை? பெத்தவ இருந்தாதான், பெத்தவ இல்லைன்னா ஒன்றும் கிடையாது.
பெத்தவகிட்டே அவன் இல்லை, அவன் பெத்தவகிட்டே இல்லையே.
ஆ சரி, நீ போறியா?
அவன் அந்த தேவட பையன் அப்பயே வந்துட்டான்னு இருக்க மாட்டேன்ட்டு இன்னைக்கு மண்டி போடுறோம், முட்டி போடுறோம், அலையறோம்.
சரி, கெட் கெட்ட பேச்சு.
அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் எங்க போனா, எங்க போனா?
சரி
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் வரலையே.
சரி, பொறுமை பொறுமை பொறுமை.
அன்னைக்கு வந்துனுங்களா இல்ல?
உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமா?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு நான் இப்படியே இருக்கிறேன்.
என்ன வேணும்? இப்படியே இருக்கிறியா?
எனக்கு குவாட்டர் வேணும்.
சரி, கோட்டை தரேன். இன்னும் என்ன வேணும்?
அவ்வளவுதான்.
சரி, சங்கீதால இதுக்கு மேலே வரமாட்டியே?
வருவேன், நானு வருவேன்.
வருவியா?
அம்மா வேணான்னு சொல்லுமா.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வருவியா?
என் பொண்டாட்டி நானும் அப்படி இருந்தோம்.
ஆ
என்ன பண்றது, என்னால முடியல.
சரி, கால் மடிக்க, கால்
சரி
அம்மா அம்மா
மடிக்க உட்காரு.
சரி, விஜயகுமார் நல்லவன் தான் நீ, புரியுதா?
ஆ அம்மா. ஆமாம்மா, என் பொண்டாட்டினா எனக்கு ஊசுருமா.
சரி, அவனை வாழ்றது கொடுடா, வாழ்றது கொடுடா கொஞ்ச நேரம்.
எல்லாம் சேர்ந்து என்னை இப்படி பண்ணிட்டாங்கம்மா.
சரி, உன்னை பண்ணவங்களுக்கு போய் கொடு. இவளை போய் பிடிச்சிக்கின்னு எத்தனை இடத்துல இவளை வச்சுக்கின்னு என்னன்னு சொல்லு.
ஆமாமா, போகாத இடம் இல்லை, வராத கோயில் இல்லை.
ஆ சரி, இதுக்கு மேலே வருவியா? வீட்டுக்கு போனா வரமாட்டியா?
வரமாட்டேன்.
எப்பயும் வரக்கூடாது. அவ பக்கமே எடையா இருந்து வந்து பார்த்துக்கோ, புரியுதா?
சரி, முடி வாங்க, முடி வாங்க.
அவ மேலே வந்து இரியா பத்து இடத்துக்கு மேலே ஓட்டிங்கிறாங்க.
எல்லாம் விளம்பரமா கேளுங்க, கேட்டுக்கின்னு இது பண்ணுங்க.
யார் அது?
யாரும் எல்லாம் அமைதியாக இருங்க, அவங்க தெரியும்.
சரி, இதுக்கு மேலே கிட்ட வரக்கூடாது.
வரலம்மா.
இதுக்கு மேலே இன்னும் வேற என்ன எதுனா வேணுமா?
பிராந்தி மட்டுமா ஒன்னா எதனாவா? கேளு கேளுமா கேளு.
இன்னும் எதுனா வேணுமா?
பீடி வேணும்.
பீடி வேணுமா?
அப்புறம் ஒண்ணு என்ன?
இன்னும் என்ன வேணும்?
அவ்வளோதாம்மா.
சரி, சத்தியம் பண்ணு, பீடியும் கொடுக்குறேன், பிராந்தி பாட்டிலும் கொடுக்குறேன். ஆ, திரும்பி வரக்கூடாது.
மட்டும் ஒரு டைம் கூப்பிடு.
அம்மன் சாட்சியா, ஏழு கன்னிமார் சாட்சியா, தண்டுமாரி சாட்சியா, வேப்பலக்காரி சாட்சியா, பூவாடக்காரி சாட்சியா, வேடிப்ப சாட்சியா, இன்னையோட இந்த பொண்ணை விட்டுட்டு போற சத்தியம்.
முத்து மாரியம்மா சாச்சா, ஏழு கன்னிமார் சாட்சியா, ஆ தண்டு மாதிரி சத்தியம், வேப்பலக்காரி சாத்தியம், பூவாடக்காரி சாட்சியா, வேடிப்ப சாட்சியா, இன்னையோட இந்த பொண்ணை விட்டுட்டு நான் போறேன். சத்தியம்
அடி அடிக்க
ரெண்டு கையில அடி, ரெண்டு கையில அடி, ரெண்டு கை அங்க அடிக்குது எரியுதால
சத்தியம்.
கண்ணை திறந்து.
கண்ணை மூடி திறந்தாச்சு.
சத்தியமா போயிடுறேன்.
ஆ, உங்க பையன் யாருப்பா?
என் பேர் ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்த். ஆ வா.
சாமி, நீ ஆண்டையே நீ இப்படி சித்திரவதை பண்ற, நான் தான் கம்முனுக்கிறேன்னு சொல்றேன். நீ ஏன் இப்படி வெறித்தனமா அடக்காத இருக்கிற? எனக்கு கோபம் வேண்டாப்பா, உனக்கு கோபம் ஆபத்துல முடிஞ்சுதான்ப்பா. நான் இப்படி உக்காந்துக்கிறேன். நீ வேணாம், கோவப்படாத ராஜா, உன் கோவத்தை அடக்கு.
போயிரு, விட்டுட்டு பாரு.
நான் போறப்ப உங்களால மறக்க முடியல ராஜா.
இதுக்கு மேல திரும்பக்கூடாதுன்னு, இதுக்கு மேல திரும்பக்கூடாதுன்னு, திரும்பக்கூடாது, திரும்பக்கூடாதுன்னு.
அன்னைக்கு நின்னு பாத்தியப்ப என்னை வந்து இப்படி இப்படி நான் பண்றதானே நான் சொல்றேன்.
இந்த விக்கல் வார்த்தை என்ன சொன்னா சொல்ல கேளு, கேளு, தைரியமா கேளு.
அது உங்க அம்மாவுக்கு செஞ்சு வச்சுருக்கிறாங்கப்பா.
ம்
சரி,
யாருன்னு நான் சொல்லிட்டேன் சாமி, பழைய கதைப்பா அதெல்லாம்.
சரி, ஒரு பொண்ணாலதான் வந்துச்சு, செஞ்சு வச்சுட்டாங்க. இதுக்கு மேல வருமா கிட்ட? வம்பு சூனி கிட்ட வருமா? வருமா?
வராதுப்பா,
வராது, வரவும் கூடாது. இதுக்கு இதுக்கு மேல நீயும் கிட்ட வரக்கூடாது.
வராது. நான் வரலப்பா, தம்பியை கூட்டின்னு வரல வந்துட்டப்பா. நீ தம்பியை நான் மிஸ்ரன் தெரியல உனக்கு, தெரியும் தானே? ஏன்டா அவனை கூட்டின்னு வரல நீ? என் மேல ஆசை இல்லையா உனக்கு?
அப்பா நவரு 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 நவரு. இதெல்லாம் வந்து துண்ண துடுங்கி போறது. நவரு நவரு. இதுக்கு மேல பாரு. அண்ணா மறுபடியும் கேளுண்ணா கேளுண்ணா. ஜாட்டி எடுண்ணா, எடுண்ணா ஜாட்டி.
யார கோவிந்த, நான் இట్లా சேர்த்த பண்ணுவேன்.
நவருங்க, முன்னாடி நிக்காதீங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, இப்படி வாங்க போங்க.
நீ கூத்துரு மட்டும் காவால நீக்க, நீ கூத்துரு மட்டும் காவால நீ கல்லுடு வந்துட்டாவா கண்டால் வலி கூத்துறா.
கையெடுத்து கும்பிடு.
யார நான் இట్లా சேர்த்தாவே?
பேசுட்டு பேசுட்டு இருமா, பேசுட்டு இரு.
அம்மா, அம்மா.
என்ன பேர் சொன்னீங்க? விஜயகுமார். விஜயகுமார், எதுக்குடா அந்த பேச்சு பேசுற?
ஆ
கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுடா, புரியுதா? இது கோயில், இங்க வந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. இன்னிலிருந்து உன் பொண்டாட்டி புள்ளைய விட்டுட்டு நீ வா.
வெய்
நீ அரை ஆயுசு கால் ஆயுசுக்கு போனவன், நீ போய் அம்மங்கிட்ட போய் சேர்ந்துடணும்.
மா, அது யாரு இருக்கிறது? யாரு பேரு?
இருக்கிறது யாரு? பேரு சொல்லு.
விஜயகுமார்.
விஜயகுமார். அது மட்டும் தானா? உன்னை யாரா இருக்கிறீங்களா?
விஜயகுமார் ஏவுலன்னு
ஆ
ஐயோ வேணாம் வேணாம்.
சொன்னியே, சொல்லு. விஜயகுமார் மட்டும்தான் இங்கே இல்லை, வித்து பொண்ணு மேலே ஏவல் இருக்குதா?
கவிதாக்குறேன் நானு.
கவிதா இருக்கிறாளா? சரி, கவிதாவுக்கு ஒரு முடி எடு. கவிதா செத்தவளா?
ஆமா,
அவ யாரு?
ஃபஸ்ட்டு வந்துடுவா.
ஆகட்டும்.
சரி, க கவிதாவுக்கு ஒரு முடி எடு.
எடு.
எடு, பீஸ் கையில் ஒரு முடி எடு. பீஸ் கையில் எடு. கவிதாவுக்கு ஒரு முடி எடு. ஆ, ரெண்டு பேர் உன்னை யாருன்னா இருக்கிறீங்களா?
இன்னும் யாரு
இது ஏவல் விட்டுருங்க, அது யாரு?
கவிதா அதுதான் கவிதா,
அது
ஏவல் யார் விட்டது?
அதுதான் கவிதா. கவிதா ஏவல் யார் விட்டது?
அவங்க அம்மா.
அவங்க அம்மா. கவிதா அவங்க அம்மா விட்டது ஏவல். கவிதா இறந்துட்டு செத்துட்டாளா?
அம்மா, அண்ணா
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகல.
அண்ணா கற்பூரம் வைனா.
கல்யாணம் ஆகலை. சரி, அது கவிதாலும் விஜயகுமாரும் இன்னையாட அந்த புள்ளைய பிடிச்சி விட்டு போயிடணும். திரும்பி பார்க்கக்கூடாது.
உங்க குலதெய்வம் என்னப்பா?
எப்பத்துக்கு அவளுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும்,
வீரமாத்தியம்மன். வீர வீரமாத்தியம்மன்.
அவ மூச்சுக்கிற வரைக்கும் இந்த பக்கம் வரக்கூடாது.
வீரமாத்தியம்மன் சாட்சியா கவிதாவும் ஏவல்
வீரமாத்தியம்மா சாட்சியா கவிதாவும்
சொல்ல ஏ
ஏவல் பில்லி சூனியம் இது எல்லாம் என்னையோட இந்த மகன் மேல இருந்த விக்கில யாப்பம் கைவலி கால் வலி உடல் வலி குடும்பத்தை வலி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நாடி நரம்பு தொட்டதெல்லாம் என்னையோட
பில்லி சூனியம் இது எல்லாம் என்னையோட இந்த மங்க மேல இருந்த விக்கலு ஏப்பம் கைவலி கால்வலி உடல் வலி குடும்பத்து வலி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நாடி நிரம்ப தொட்டதெல்லாம் என்னையோட பேய் பிசாசு சத்தியம்.
ரெண்டு கையில் அடி, ரெண்டு கையில் அடி.
இன்னொரு வாட்டியா
இன்னொரு வாட்டி
அப்பா கோட்டை கொடுப்பா.
கொடுக்குறேன்.
உனக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
குவார்டர் வாங்கிட்டு வாப்பா. கொடுக்குறேன் குவார்டரு. இன்னும் என்ன பீடி கேட்டு பாரு.
வீடு
அது கொஞ்சம் தண்ணி தண்ணி பஸ் பண்ணியா?
கருப்புரா சாட்சியா, முத்தாலம்மா சாட்சியா, முத்துமாரியம்மா சாட்சியா, ஏழு கன்னிமா சாட்சியா, எம்பெருமான் சாட்சியா, விஷ்ணு சாட்சியா, பிரம்மா சாட்சியா, சிவன் சாட்சியா, விநாயகர் சாட்சியா,
முத்தாலம்மன் சாட்சியா, முத்து மாரியம்மன் சாட்சியா, ஏழு கன்னிமார சாட்சியா, எம்பெருமான் சாட்சியா, விஷ்ணு சாட்சியா, பிரம்மா சாட்சியா, சிவன் சாட்சியா, விநாயகர் சாட்சியா, முருகன் சாட்சியா, முருகன் சாட்சியா,
சொல்ல
முருகன் சாட்சியா, ஐயப்பா அக்னிதேவ சாட்சியா, என்னையோட இந்த பெண் மேல இருந்த கெட்டதெல்லாம் இந்த அம்மன் சாட்சியா
ஐயப்பன் சாட்சியா, அக்னி தேவன் சாட்சியா, இணையோட இந்த பெண் மேல இருந்த கெட்டதெல்லாம் இந்த அம்மன் சாட்சியா எடுத்து கொடு.
எடுத்து கொடு.
இந்த அம்மன் சாட்சியா, இந்த அக்னி தேவன் சாட்சியா இன்னையோட விட்டு போறேன்.
இந்த அம்மன் சாட்சியா, இந்த அக்னி தேவன் சாட்சியா இன்னையோட விட்டு போறேன்ப்பா.
சத்தியம்.
இந்த புள்ளிய மேல வரவே மாட்டேன்ப்பா,
சத்தியம் பண்ணு.
ம், இந்த அப்படி.
வரவே மாட்டேன்ப்பா.
முடி வாங்கிடலாம். முடி வாங்கி பின்னால் கொடு.
இல்லை இல்லை, கொடு கொடுமா, கொடு
ஆ சரி கொடு.
கொடுப்பா.
கொடுப்பா கொடுப்பா, என்னை உடுப்பா.
ம், இந்தா பற்ற வச்சுக்கோ, நீ பற்ற வச்சுக்கோ.
என்ன சொல்லுது?
சைடுலாம் எதுவும் இல்லை.
வா, ரவுண்டு ஊருக்கா கொடுப்பா.
ஊருக்கார ஊருக்கா வாசனை எடுத்து கொடு. என்ன என்ன பண்ணுறது? அதை அழிச்சு போகிறதுக்கு டைம் ஆயிடும். அதாக இருந்துச்சுன்னா ஆ
அதை நல்லா பற்ற வச்சிருங்க.
பற்ற வச்சு பற்ற வச்சு நல்லா தான் பற்ற வச்சு.
தீர்ந்தட்டும், ஆசை தீர்ந்த
ம் அந்த
ம், இல்லை இல்லை.
எனக்கு எச்சி ஊறுது.
இசி இசிக்கும் போது பற்ற வச்சிரு. நான் வைனா வைனா
ம், மேலே
இருக்கு, எரியுது எரியுது இருக்குது.
ஒரு பக்கமாக எது எடுத்தோம் எத்தனை கிலோ எது எடுத்தேன் அண்ணா
அந்த எண்ணங்கள்லாம் நிறைவேறட்டும்.
ஆயிடுச்சு எவ்வளோ
இல்லை, பிடிக்கிட்டோம் பிடிக்கிட்டோம்.
இல்லை, இருக்குது இருக்குது இருக்குது.
தேவையில்லைன்னா கலாசுது. மா
இல்லை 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 இல்லை.
எனக்கு வாடகை
இல்லைன்னா நீ நவரு, அவரை பார்த்துக்கிட்டோம்.
வாங்க வாமா என்ன காலை நீட்டி விடு, அப்படியே படு. ஆ அப்படியே படு.
அவர் யார்? அப்பாவா?